உங்களுக்கு முன்னால் 3 எண்கள் உள்ளன. 3 எண்களையும் கவனமாக பாருங்கள். 2 நிமிடங்கள் தியானம் செய்து பரமேஸ்வரனை நினைத்து நீங்கள் யாருக்காக நினைக்கிறீர்களோ அவர்களை ஒரு முறை கற்பனை செய்து ஒரு எண்ணை தேர்ந்தெடுங்கள். ரீடிங் கனெக்ட் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகம். கனெக்ட் ஆனவர்கள் ஃபாலோ செய்யுங்கள். இல்லையென்றால் இதை நீங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்டாகவும் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இங்கே உங்களுக்கு முன்னால 3 எண்கள் தெரிகின்றன. கவனமாக பாருங்கள். ஒரு எண்ணை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் நினைக்கும் நபரின் மனதில் உங்களை பற்றி என்ன இருக்கிறது என்று நாம் பார்க்கப் போகிறோம். சரியா? எனவே கவனமாக பாருங்கள். உங்களுக்கு பிடித்த எண்ணை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் நினைக்கும் நபரின் மனதில் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று பார்ப்போம். முதலில் நம்பர் 1உடன் தொடங்குவோம். எனவே நம்பர் 1ஐ தேர்ந்தெடுத்தவர்கள் வாருங்கள். அந்த நபர் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார், அவரது இதயத்தில் உங்களுக்காக என்ன இருக்கிறது என்பதை பார்ப்போம். முதலில் உங்கள் இருவரின் உறவின் ஆற்றலை சரிபார்ப்போம். உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவு எப்படி இருக்கிறது? என்ன நடக்கிறது? இதுவரை எப்படி நடந்தது? இதன் மூலம் இந்த வாசிப்பு உங்களுக்கு பொருந்துகிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆகவே பார்ப்போம். உங்கள் இருவருக்கும் இடையிலான தற்போதைய நிலை என்ன? இது இப்படி தோன்றுகிறது. ஏதோ நடந்தது. அதன் காரணமாக உங்கள் இருவருக்கும் இடையே சண்டைகள் நடந்தன, அல்லது ஏதோ ஒரு காரணத்தால் நீண்ட காலமாக உங்கள் இருவருக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடக்கவில்லை. தொடர்பு இல்லாத நிலை உள்ளது. இப்போது நீங்கள் இருவரும், அதாவது நீங்களும் உங்கள் துணையும் அல்லது அந்த நபரும் எல்லாவற்றையும் மறந்து புதிதாக தொடங்க நினைக்கிறீர்கள். நீங்கள் நினைக்கிறீர்கள். இந்த சக்தி உங்களுடன் தொடர்புடையதாக அதிகம் தெரிகிறது. சரியா? தற்போது நீங்கள் இந்த உறவில் இதுவரை இருந்த நிலையை மேம்படுத்தி இந்த உறவு தொடர வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். சரியா? இந்த நிலை உங்கள் உறவின் இந்த சக்தி உங்களிடம் இருந்தால் நீங்கள் இந்த நபருடன் இதயபூர்வமான உறவை விரும்புகிறீர்கள் மற்றும் இந்த நபருடன் நல்ல உறவை தொடர விரும்புகிறீர்கள். உங்கள் மனதில் இந்த உறவை பற்றி இது போன்ற எண்ணங்கள் உள்ளன. ஆகவே இந்த ஆற்றல் உங்களுக்கானது. இப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். அந்த நபர் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார், அவர்களின் இதயத்தில் உங்களுக்காக என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். முதல் விஷயம், மிகவும் நேர்மறையான ஆற்றல் வருகிறது. நீங்கள் விரும்புவது போலவே அந்த நபரும் உங்களைப் பற்றி அதேபோல் நினைக்கிறார். அவர்களின் இதயத்திலும் உங்களைப் பற்றி மிகவும் நேர்மறையான எண்ணங்கள் உள்ளன. இந்த நபர் நீங்கள் விரும்புவது போலவே நினைக்கிறார்.
இதுவரை என்ன நடந்திருந்தாலும் இப்பொழுது அதை மாற்றி ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்குவோம் என்று உங்களைப் பற்றிய அவர்களின் எண்ணங்கள் நீண்ட காலமாக நேர்மறையாக இல்லை. ஆனால் இப்போது இந்த நபர் உங்களை புரிந்து கொள்கிறார். உங்கள் மதிப்பை புரிந்து கொள்கிறார்கள். நீங்கள் சொன்னவை அனைத்தும் எப்படி நடந்தன என்பதை அவர்கள் பார்த்தார்கள். உங்கள் வார்த்தைகள். ரவி, இந்த விஷயத்தால் உங்கள் இருவருக்கும் இடையே சண்டைகள் கூட நடந்திருக்கலாம். நீங்கள் இப்படி சொன்னீர்கள், அப்படி சொன்னீர்கள் என்று. ஆனால் இப்போது அவர்களுக்கு தோன்றுகிறது, நீங்கள் சொன்னது போல் எல்லாம் நடந்தன. யாரை பற்றியோ, எந்த சூழ்நிலையை பற்றியோ, அல்லது அவர்களின் சொந்த வாழ்க்கையை பற்றியோ நீங்கள் சொன்னவை. இப்போது அவர்களுக்கு நீங்கள் எவ்வளவு சரியான நபர் என்று தோன்றுகிறது. ஆனால் இந்த நாட்களில் உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவு மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. மிக நீண்ட இடைவெளி வந்துவிட்டது. மூன்றாம் தரப்பினரும் வந்துவிட்டனர். உங்கள் உறவுக்கு மிக மோசமான பாதிப்பு ஏற்பட்டது. நடந்தது நடக்கக்கூடாதது. ஆனால் இப்போது இந்த நபர் ஒரு சக்தியில் இருக்கிறார். இங்கு அவர்கள் உங்களை பற்றி நல்ல விதமாக நினைக்கிறார்கள். அவர்களுக்கு புரிந்தது. நீங்கள் சொன்னவை, நீங்கள் மிகவும் நல்லவர் என்று. 3:46. இப்போது உங்களிடம் என்ன சொல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு வார்த்தைகள் இல்லை. பாருங்கள், அவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள். இந்த நபர் உங்களிடமிருந்து தூரம் வைக்கிறார். என் அட்டைகள் சொன்னதை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். உங்களுடன் சக்தி இணைந்தால் அதை பின்பற்றுங்கள். இணைக்கப்படாவிட்டால் பிரச்சனை இல்லை. நீங்கள் அடுத்த வாசிப்பை பார்க்கலாம். இப்போது இந்த நபர் உங்களிடமிருந்து விலகி இருக்கிறார். நான் என்ன சொல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு தோன்றுகிறது. இப்போது நான் எப்படி முன்னேற வேண்டும்? நான் மிகவும் காயமடைந்தேன். இந்த வழி மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இப்போது இந்த நபர் உங்களை பற்றி யோசிக்கிறாரு. எது நடந்தாலும் இப்போது நீங்கள் முதல் அடியை எடுக்க மாட்டீர்கள் என்று அவர்களுக்கு தோன்றுகிறது. நீங்கள் மிகவும் காயமடைந்தீர்கள். நீங்கள் மிகவும் வேதனைப்பட்டீர்கள். எது நடந்தாலும் நீங்கள் கொஞ்சம் தூரம் விலகி இருந்தீர்கள். மற்றவர் உறவை பாதுகாக்க விரும்பினால் அவர்கள் முன்வர வேண்டும். இன்னும் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று பார்ப்போம். அவர்கள் உங்களைப் பற்றி யோசிக்கிறார்கள். உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் உள்ளன. உங்கள் குடும்பம் உங்களை சார்ந்துள்ளது, அல்லது நீங்கள் குடும்பத்தில் மூத்தவராக இருக்கலாம். அனைத்து பொறுப்புகளும் உங்கள் மீது உள்ளன. நீங்கள் எதையாவது சொன்னபோது அவர்கள் அப்போது நம்பவில்லை. ஆனால் இப்போது அவர்களுக்கு தெரிகிறது.
நீங்கள் இந்த உறவில் ஒருபோதும் பொய் சொல்லவில்லை. நீங்கள் மிகவும் கடின உழைப்பாளி. உண்மையில் உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் உள்ளன. அந்த பொறுப்புகளை உங்கள் தோள்களில் சுமந்து அவற்றை நிறைவேற்றுகிறீர்கள். இன்னும் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள்? அவர்கள் உங்களை பார்க்கிறார்கள். நீங்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில, ஆனால் நீங்கள் அவர்களுடன் நேரம் செலவழிக்கும் பொழுது, அவர்களுடன் பேசும்பொழுது நீங்கள் எப்போதும் சிரித்துக்கொண்டே மகிழ்ச்சியாக இருப்பது போல் காட்டினீர்கள். எல்லாம் சரியாக இருக்கும் என்று காட்டினீர்கள். அவர்கள் உங்களை மிகவும் நேர்மறையான குணம் கொண்டவராக பார்க்கிறார்கள். ஒருவர் சிரித்து விளையாடி மகிழ்ச்சியாக இருப்பது போல் தெரிகிறது. ஆனால் அவரது இதயத்தில் என்ன இருக்கிறது என்று சொல்ல மாட்டார். இன்னும் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள்? அவர்களுக்கு தோன்றுகிறது. நீங்களும் உங்களை தனிமைப்படுத்திக் கொண்டீர்கள். இப்பொழுது உங்களுக்கு யாருடைய துணையும் தேவையில்லை. உங்களுக்கு எப்பொழுது யாருடைய தேவையும் இருக்காது என்றும் அவர்கள் நினைக்கிறார்கள். உங்கள் பிரச்சனைகளை நீங்களே தீர்த்துக் கொள்வீர்கள் என்றும், ஆனால் முன்பு நீங்கள் அவர்களுடன் பேசவும் அவர்களுடன் உறவை பேணவும் மிகவும் பிடிவாதமாக இருந்தீர்கள் என்றும், ஆனால் இப்போது நீங்கள் அந்த தூரத்தை உருவாக்கிவிட்டீர்கள். ஏனென்றால் ஒரு நபர் எவ்வளவு காலம் ஒருவருக்காக வருத்தப்படுவார் என்பதற்கு ஒரு நேரம் வரும். அவரது ஆன்மா அவருக்கு சொல்கிறது, சரி, அந்த நபர் உங்களுக்கு மதிப்பு கொடுக்கவில்லை என்றால் கொஞ்சம் விலகிச் செல்வோம். சரியா? இப்போது அவர்களின் மனதில் உங்களை பற்றிய எண்ணங்கள் உள்ளன. உங்களுடன் மோசமாக நடந்து கொண்டதால் நீங்கள் அவர்களின் நடத்தையால் பாதிக்கப்பட்டுள்ளீர்கள் என்றும், உங்கள் இயல்பு காரணமாக நீங்கள் பாதிக்கப்பட்டுள்ளீர்கள் என்றும், உங்கள் இயல்பு இப்படி இருக்கும் என்றும், நீங்கள் மற்றவர்களுக்காக நிறைய நல்லது செய்வீர்கள். ஆனால் அவர் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. அது அவருக்கு வித்தியாசமாக தெரியவில்லை. அதன் பிறகு நீங்கள் இந்த விஷயங்களைப் பற்றி யோசித்து வருத்தப்படுவீர்கள். இப்படி அவர்கள் உங்களை பற்றி யோசிக்கிறார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் அதிகமாக யோசிக்கிறீர்கள் என்று அவர்களுக்கு தோன்றுகிறது. அவர்களை பற்றி யோசிக்கிறீர்கள். அவர்கள் கனவில் உங்களை பார்க்கிறார்கள். நீங்கள் அவர்களின் கனவில் வருவதாக அவர்கள் நினைக்கிறார்கள். சரி, நீங்கள் அவர்களின் கனவில் வருவதாக அவர்களுக்கு தோன்றுகிறது. நீங்கள் அவர்களை மிகவும் நேசிக்கிறீர்கள். உங்களுக்கு மிகவும் வலுவான தொடர்பு இருப்பதாக நீங்கள் உணர்கிறீர்கள். இந்த நேரத்தில் இந்த பந்தத்திலிருந்து கொஞ்சம் தூரம் எடுத்துக்கொண்டீர்கள். ஆனால் இதயத்திலிருந்து தூரம் எடுக்கவில்லை. இன்னும் என்ன நினைக்கிறீர்கள்? காதலர்களின் சக்தி வந்துவிட்டது. உங்கள் இருவருக்கும் இடையே அன்பு உள்ளது மற்றும் பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதங்கள் உள்ளன. இந்த பந்தம் ஒரு தெய்வீக பந்தம். கடவுள் உங்களுக்காக இந்த பந்தத்தை உருவாக்கினார். வந்த இந்த பந்தம் பிரியவில்லை, பிரியாது.
ஏனென்றால் காதலர்களின் சக்தி உள்ளது. இந்த நபர் மிகவும் வலுவான தொடர்பை உணர்கிறார். அவர்கள் மிகவும் அன்பாக உணர்கிறார்கள். எனவே இவை அனைத்தும் அவர்களின் இதயத்தின் வார்த்தைகள். இந்த நபர் உங்களிடம் மன்னிப்பு கேட்க விரும்புகிறார். உங்களுக்கு எதிராக அவர்கள் செய்த அனைத்து தவறுகளையும் உங்களிடம் சொல்ல விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் இதயத்தில் பல முறை தங்களை திட்டிக் கொள்கிறார்கள், தங்களை மோசமாக நினைக்கிறார்கள். ஆனால் உன்னிடம் அவர்களால் எதுவும் சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த நபர் ஒரு குறிப்பிட்ட வகை நபராக இருக்கலாம். அவர்கள் தங்கள் தவறை ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அதாவது அவர்களுக்கு வருத்தமாக இருக்கும். ஆனால் அவர்கள் தவறு செய்ததை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த மாட்டார்கள். எனவே நம்பர் 1 ரீடிங் யாருடன் இணைக்கப்பட்டுள்ளதோ அவர்கள் இதை பின்பற்றவும். இப்போது நம்பர் 2ஐ பார்ப்போம். நீங்கள் நினைக்கும் நபர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்? அவர்களின் இதயத்தில் உங்களுக்காக என்ன இருக்கிறது? ஆனால் முதலில் உங்கள் உறவின் தற்போதைய நிலை என்ன, என்ன சக்தி இருக்கிறது, என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். இதன் மூலம் இந்த வாசிப்பு உங்களுக்கு பொருந்துமா இல்லையா என்பது தெளிவாகும். இந்த வாசிப்பு ஒரு பொதுவான வாசிப்பு. இது அனைவருக்கும் பொருந்தாது. எல்லா விஷயங்களும் பொருந்தாது. சில விஷயங்கள் உங்களுடன் பொருந்தும், சில பொருந்தாமல் போகலாம். 100% அனைத்தும் பொருந்துவது மிகச் சிலருக்கே நடக்கும். சரியா? ஆகவே இந்த விஷயங்கள் உங்களுக்கானவை என்று நீங்கள் உணர்ந்தால், உங்களுக்கு வழிகாட்டுதல் கிடைத்ததாக உணர்ந்தால் அதை பின்பற்றுங்கள். மற்றவற்றை விட்டுவிடுங்கள். எல்லா விஷயங்களும் அனைவருக்கும் பொருந்தாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள், எண் 2, அவர்களின் உறவு என்ன, எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். முதலில் பாருங்கள், உறவில் நீண்ட தூரம் வந்துவிட்டது. பல துன்பங்கள் உள்ளன. ஆனால் ஒரு விடாமுயற்சி உள்ளது, அன்பு உள்ளது, ஒரு வலுவான தொடர்பு உள்ளது, தெய்வீக சக்தி உள்ளது. இது உங்களை பிரியவிடவில்லை. அனைத்தும், அதாவது உங்கள் உறவை முடிவுக்கு கொண்டு வரவும் பிரித்து வைக்கவும் பலர் எவ்வளவு முயற்சி செய்தாலும் கடவுளால் உருவாக்கப்பட்ட உறவுகளையும் ஜோடிகளையும் நீங்கள் இந்த பூமியில் பிறந்தபோது ஆசீர்வாதங்களின் வடிவில் பெற்றவை கடவுளின் பரிசு. அதை உங்களிடமிருந்து யாரும் பறிக்க முடியாது. அது உங்களுடையது. எந்த விலையிலும் யாரும் பறிக்க முடியாது. ஆனால் இடையில் பிளவுகள் மிக அதிகமாக உள்ளன. மிகவும் வேதனை உள்ளது. இந்த உறவை தொடர நீங்கள் நிறைய வலியை தாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அதாவது நீங்கள் மிகுந்த வேதனையில் இருக்கிறீர்கள். உங்கள் நபரும் இருக்கலாம். இப்போது நாம் சக்தியை பார்த்தால் தெரியும். ஆனால் இன்னும் உங்கள் உறவு நிறைய வலியை தருகிறது.
பெரும்பாலும் உங்களுக்கு, ஏனென்றால் சக்தி உங்களுடன் இணைந்திருக்கலாம். இன்னும் பார்த்தால் உங்கள் நபருக்கு எது சரியானது, எது கெட்டது என்று புரிகிறது. வாருங்கள், இப்பொழுது அந்த நபர் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார் என்று தெரிந்து கொள்வோம். நான் இப்போது சொன்ன விஷயங்கள் அட்டைகள் மூலம் உங்களுடன் இணைந்தால் மட்டுமே இதை பின்பற்றுங்கள். உங்கள் தற்போதைய நிலை இந்த நபருடன் இந்த மாதிரி இருந்தால் இந்த ரீடிங் உங்களுக்கானது. அதாவது நிறைய கெட்டது நடந்தது, ஒருவரையொருவர் கெட்டது சொன்னார்கள். ஆனால் இப்போதும் பந்தம் தொடர்கிறது. அதனால்தான் நீங்கள் இந்த வீடியோவை அந்த நபருக்காக கேட்கிறீர்கள், சரியா? ஆகவே விஷயங்கள் இந்த விதமாக இருக்கின்றன. வாருங்கள், நம்பர் 2 பற்றி இன்னும் என்ன தெரிகிறது என்று பார்ப்போம். அந்த நபர் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார் என்று. இந்த நபர் தற்போது உங்களைப் பற்றி பார்க்கிறார். நீங்கள் மாற்றம் விரும்புகிறீர்கள் என்று நான் இங்கே பார்க்கிறேன். பலர் அவர்களுடன் திருமணமானவர்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு குடும்பம் இருக்கலாம், கூட்டு குடும்பம் இருக்கலாம். பலர் ஒரு குடும்பத்தில் இருப்பார்கள். அனைவருக்கும் தெரியும் என்பதால் நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் மிகவும் மோசமாக செல்கிறது. நீங்கள் உங்கள் நபருடன் தனியாக இருக்க விரும்புகிறீர்கள், அல்லது ஏதோ காரணத்தால் நீங்கள் உங்கள் துணையிலிருந்து பிரிந்துவிட்டீர்கள். உங்கள் துணைக்கு தோன்றுகிறது நீங்கள் மாற்றம் விரும்புகிறீர்கள் என்று மாற்றம் விரும்புகிறது. எந்த சூழ்நிலை இருந்தாலும் அதை முழுமையாக மாற்ற விரும்புகிறீர்கள். நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் இருந்தால் குடும்பத்திலிருந்து விலகி இருக்க விரும்புகிறீர்கள். உங்களுக்கு விடாமுயற்சி இருக்கலாம். நீங்கள் திருமணமானவராக இருந்தால் ஒருவருடன் இருக்கிறீர்கள். அந்த நபர் திருமணமானவராக இருக்கலாம் அல்லது நீங்கள் இருக்கலாம். நீங்கள் விவாகரத்து விரும்புகிறீர்கள். அவர்கள் நீங்கள் உங்கள் துணையுடன் உறவில் முன்னேற விரும்புகிறார்கள். அதாவது நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை விரும்புகிறீர்கள். ஒரு மாற்றம் நடந்தால் பல விஷயங்கள் மாறிவிடும். அவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று பாருங்கள். தற்போது நீங்கள் உங்கள் துணையுடன் பேசுவதை நிறுத்திவிட்டீர்கள். நீங்கள் இந்த வீடியோவை யாருக்காக கேட்கிறீர்களோ அவர்களுடன் நீங்கள் கொஞ்சமும் பேசுவதில்லை. நீங்கள் உங்கள் துணைக்கு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி முடிவை அவர்கள் மீது விட்டுவிட்டீர்கள். இப்போது நீங்கள் முடிவு செய்யுங்கள், எனக்கு இனி எதுவும் சொல்ல விருப்பமில்லை. இங்கு எனக்கு சக்தி மூலம் தோன்றுகிறது. நீங்கள் உங்கள் துணைக்கு தெளிவாகச் சொன்னீர்கள், நான் விரும்புவதை செய்யுங்கள் அல்லது அவ்வளவுதான் அமைதி. ஆனால் அதாவது நீங்கள் அந்த நபரை உங்கள் வாழ்க்கையிலிருந்து விட்டுவிட்டீர்கள் என்று அர்த்தமல்ல.
பார்ப்போம் அவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று அவர்களுக்கு தோன்றுகிறது. நீங்கள் தேவையற்ற விஷயங்களை உருவாக்கினீர்கள். யாரோ சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் விஷயங்களை செய்தீர்கள். நீங்கள் பாரத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் நிறைய தவறுகளை செய்கிறீர்கள், சொல்கிறீர்கள், செய்கிறீர்கள். தற்போது உங்கள் துணை உங்களை பற்றி யோசிக்கிறார். அவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று பாருங்கள். அவர்களுக்கு தோன்றுகிறது நீங்கள் தவறு செய்கிறீர்கள். நீங்கள் யோசிப்பதில்லை. நீங்கள் உங்களை பற்றி மட்டுமே யோசிக்கிறீர்கள். உங்கள் சொந்த கற்பனையில் மூழ்கியிருக்கிறீர்கள். யாருடைய பேச்சையும் கேட்பதில்லை. நீங்கள் சொல்வதும் செய்வதும் மட்டுமே சரியானது என்று உங்களுக்கு தோன்றுகிறது. நீங்கள் யாருடைய பேச்சையும் கேட்பதில்லை. இந்த விஷயம் உங்கள் துணைக்கு தெரிகிறது. நீங்கள் மிகவும் பிடிவாதமாக இருக்கிறீர்கள் என்றும், இந்த பிடிவாதம் உங்களை சிக்கலில் தள்ளிவிடும் என்றும், கெட்டது நடக்கும் என்றும் அவர்கள் நினைக்கிறார்கள். இன்னும் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் அப்படின்னு பாருங்கள். இப்போது தெரிகிறது, உங்கள் துணை உங்களை பற்றி நல்ல எண்ணங்கள் கொண்டிருக்கவில்லை. அவர்களுக்கு தோன்றுகிறது உங்கள் வார்த்தைகள் தேவையற்றவை, நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை, வெறும் வார்த்தைகள் பேச வேண்டும் என்று, நண்பர்களுடன் நேரம் செலவிட வேண்டும் என்று, நண்பர்கள் சொன்னதை உண்மை என்று நம்ப வேண்டும் என்று, தேவையற்ற நிபந்தனைகளை விதிக்க வேண்டும், தேவையற்ற கனவுகளை காண வேண்டும், அவற்றை அவர்களிடமிருந்து எதிர்பார்க்க வேண்டும். நீங்கள் மிகவும் சோம்பேறியாகிவிட்டீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியவற்றை செய்வதில்லை. மற்ற எல்லா விஷயங்களையும் செய்கிறீர்கள். இங்கு எனக்கு கணவன் மனைவி சக்தி அதிகமாக வருகிறது. சரியா? அல்லது ஒரு பந்தத்தின் சக்தி. ஒருவர் திருமணமானவர், ஒருவர் திருமணமாகாதவர். ஆனால் அவர்கள் தங்கள் துணையிடமிருந்து விவாகரத்து பெற விரும்புகிறார்கள். தேவையற்ற பிடிவாதத்தை காட்டும் நபர் தெரிகிறார். யாரையும் பொருட்படுத்தாத நபர். இப்பொழுது யார் என்ன நினைப்பார்கள் என்பதில் கவனம் இல்லை. எனக்கு வேண்டியது வேண்டும் என்ற ரகம். இது போன்ற சக்தி இங்கு தெரிகிறது. விவாகரத்து பெறுங்கள். நீ என்னுடன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் துணைக்குச் சொல்லுங்கள். அவர்கள் உங்களை விட்டு விலக வேண்டும், நான் உங்களுடன் இருக்க வேண்டும். இது போன்ற விஷயங்கள் இங்கு தெரிகின்றன. சரி, திருமணமாகாவிட்டாலும் பலருக்கு இது போன்ற சக்தி உள்ளது. சுவாமி மீது அதிக அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் இப்போதே ஒரு முடிவை எடுக்க வேண்டும். அந்த முடிவை எனக்கு தர வேண்டும் என்றால் அந்த முடிவை எடுங்கள். விடாமுயற்சி தெரிகிறது. உங்களுக்குள் வாருங்கள். அவர்கள் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று பார்ப்போம். காதலர்களுக்கு சக்தி இருக்கிறது, அன்பு இருக்கிறது.
இங்கே படைப்பாளர் இருக்கிறார். பாருங்கள், இந்த நபர் இவ்வளவு இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள், நீங்கள் இல்லாமல் அந்த நபரால் வாழ முடியாது என்று. சரியா? அதனாலதான் நீங்கள் விஷயங்களை இப்படி செய்தீர்கள். இப்போது அவர்கள் அந்த விஷயத்தில சிக்கிவிட்டார்கள் என்று அவர்கள் உங்களை பற்றி எப்படி புரிந்து கொள்கிறார்கள் என்று அவர்களுக்கு தெரிந்துவிட்டது. நீங்கள் அவர்களின் அன்பை ஒரு விதத்தில் பயன்படுத்திக் கொள்கிறீர்கள் என்று. ஒரு நபர் நம்மை எந்த சூழ்நிலையிலும் விடமாட்டார், நம்மை மறக்க மாட்டார், நம்மை மிகவும் நேசிப்பார், விரும்புவார் என்று தெரிந்தால் தேவையற்ற விஷயங்களை செய்யத் தொடங்குவோம். இது சரியல்ல. ஆனால் இப்போது அது இருக்கிறது. இப்போது உங்கள் நிலைமை என்ன? நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்பது வாசிப்புக்கு வேறு ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் தற்போது உங்கள் துணை இந்த விஷயங்கள் அனைத்தையும் உங்களை பற்றி புரிந்து கொள்கிறார். அவர்கள் உங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். உங்கள் புத்திசாலித்தனத்தை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் இந்த நபர் உங்கள் மனதிற்குள் நுழைந்து விட்டார். நீங்கள் எதை, ஏன், எதற்காகச் செய்கிறீர்கள், உங்கள் நண்பர்கள் யார், யாரிடம் ஆலோசனை கேட்கிறீர்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். யார் பேச்சை கூடுதலாக கேட்பீர்கள், இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். நீங்கள் மிகவும் வருத்தப்படுவது போல் காட்டுகிறீர்கள், ஆனால் அப்படி இல்லை. ஆனால் நீங்கள் வருத்தப்படவில்லை என்றும் இல்லை. சக்திப்படி நீங்கள் இந்த நபரின் சோம்பேறித்தனத்தால் பாதிக்கப்படுகிறீர்கள். இந்த நபர் முடிவெடுக்காததால் நீங்கள் வருத்தப்படுகிறீர்கள். சரி, இவை அனைத்தும் எண் 2. இப்போது எண் 3 பார்ப்போம். நீங்கள் நினைக்கும் நபர் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார் என்பதை அறிய இந்த வீடியோவை விரைவாக லைக் செய்யுங்கள். சக்தி உங்களுடன் 101% இணையும். வீடியோவை லைக் செய்து, சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, கமெண்ட் பாக்ஸில் ஹர ஹர மகாதேவ் என்று எழுதுங்கள். முதலில் எண் 3 உள்ளவர்களுக்காக பார்ப்போம். நீங்கள் எந்த உறவில் இருக்கிறீர்களோ அல்லது யாரை பற்றி நினைக்கிறீர்களோ அவர்கள் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று பார்ப்போம். முதலில் உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவின் தற்போதைய நிலை என்ன, சக்தி என்ன, நிலைமை என்னவென்று பார்ப்போம். இதன் மூலம் இந்த சக்தி உங்களுக்கானதா இல்லையா என்பது புரியும். ஆகவே வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். சேனலுக்கு உங்கள் அன்பை கொடுங்கள். வாருங்கள், முதலில் எண் 3 உங்கள் உறவை பற்றி தெரிந்து கொள்வோம். தற்போதுள்ள விஷயங்கள் என்ன, எப்படி போய்க் கொண்டிருக்கிறது?
அனைத்தையும் பார்ப்போம். மிகவும் ஆசீர்வாதங்கள், பல ஆசீர்வாதங்களை அனுபவித்து வருகிறோம். இந்த நேரத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். உறவு நன்றாக போய்க் கொண்டிருக்கிறது. அவர்களுடன் உங்களுக்கு இருக்கும் உறவு மிகவும் நன்றாக இருக்கும் என்று உங்களுக்கு தோன்றுகிறது. தற்போதும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். இந்த உறவிலிருந்து இந்த நபரை நீங்கள் மிகவும் விரும்புவீர்கள். இந்த நபர் உங்கள் நண்பராக இருக்கலாம் அல்லது வேறு ஏதேனும் உறவாக இருக்கலாம். இந்த உறவின் எதிர்காலம் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று நீங்கள் உணர்கிறீர்கள். தற்போதும் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். மீதமுள்ளவற்றை பாருங்கள். யாருடைய உறவு மிகவும் சிறப்பாக இருக்கிறதோ அந்த நபரை நீங்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் பார்க்கிறீர்கள். இந்த சக்தி உங்களுக்கானது. இப்போது அதிகமாக தெரிகிறது. உங்கள் துணை அல்லது மூன்றாவது நபர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பது இந்த உறவில் நீங்கள் எதிர்பார்ப்பது போலவே மிகவும் நேர்மறையான சக்தியாகும். தற்போது நீங்கள் நினைப்பது அந்த நபர் உங்களைப் பற்றி மிகவும் நேர்மறையாக இருக்கிறார் என்று தெரிகிறது. அவர்கள் உங்கள் பக்கம் வர விரும்புகிறார்கள். உங்கள் பக்கம் ஒரு அடி எடுத்து வைக்க விரும்புகிறார்கள். அவர்களுக்கு அப்படி தோன்றுகிறது. உங்களுடன் உறவில் இருப்பது அவர்களுக்கு மிகவும் நல்லது, மிகவும் நேர்மறையாக இருக்கும். இன்னும் என்ன பார்க்கிறார்கள்? அவர்கள் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள்? நீங்கள் மிகவும் நல்லவர், ஆனால் நீங்கள் மிகவும் தனிமையாக இருக்கிறீர்கள். உள்ளுக்குள் நீங்கள் மிகவும் தனிமையாக இருக்கிறீர்கள். நீங்கள் தனிமையில் இருக்கிறீர்கள். அல்லது நீங்கள் எங்கிருந்தாலும் தனிமையாகவே இருப்பீர்கள். நீங்கள் ஒரு தனி நபராக இருக்கலாம். தனிமை மிகவும் அதிகமாக உள்ளது. இன்னும் அவர்கள் உங்களைப் பற்றி என்ன பார்க்கிறார்கள் என்று அவர்களுக்கு தோன்றுகிறது. உங்கள் கடந்த காலம் மிகவும் மோசமாக இருந்தது. நீங்கள் பல துன்பங்களுக்குப் பிறகு இன்று நீங்கள் இருக்கும் நிலையில் இருக்கிறீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்பட்டீர்கள். இன்னும் அவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று பாருங்கள். தற்போது அவர்கள் பார்க்கிறார்கள். இப்போது எல்லாம் மிகவும் நன்றாக தெரிகிறது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். தற்போது இப்படித்தான் தெரிகிறது. ஆனால் அவர்களுக்கு தனிமை உணர்வு ஏற்படுகிறது. ஒருவருக்கு ஒருவரின் ஆதரவு தேவை. யாராவது இருக்க வேண்டும். அவர்களுடன் பேச வேண்டும். மனவேதனைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கையில் கெட்ட நேரம் வராது என்றில்லை. ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நல்ல மற்றும் கெட்ட நேரங்கள் வரும். அதனால் அவர்கள் அந்த நபரிடம் செல்கிறார்கள். யாரிடம் மனதின் பேச்சை பகிர்ந்து கொள்ள முடியுமோ? ஆனால் தற்போது அவர்கள் இந்த விஷயத்தை பார்க்கிறார்கள். உங்கள் வாழ்க்கையில் அது இல்லை.
அவர்கள் உங்களை பற்றி யோசிக்கிறார்கள். நீங்கள் மிகவும் நேர்மறையான சக்தி. உங்களை புரிந்து கொள்வது அவர்களுக்கு கொஞ்சம் கடினம். சில சமயங்களில் அவர்களுக்கு தோன்றும் உங்கள் வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லை என்று. சில சமயங்களில் தோன்றும் நீங்கள் மிகவும் தனிமையாக இருக்கிறீர்கள் என்று. அதனால் தற்போது அவர்களின் வாழ்க்கையில் விஷயங்கள் இப்படி இருக்கின்றன. இந்த நபர் உங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. பாருங்கள், அவர்கள் உங்களை பார்க்கிறார்கள். நீங்கள் புரிந்து கொள்ள முடியாத ஒரு நபர். இங்கே உங்களுக்கான அட்டை இப்படிப்பட்டது. அதாவது இந்த நபர் உங்களை பற்றி இப்படி நினைக்கிறார். நீங்கள் மிகவும் புத்திசாலி என்று. நீங்கள் வாழ்க்கையில் இப்போது எந்த நிலையில் இருக்கிறீர்களோ மிகவும் வெற்றிகரமானவர். நீங்கள் ஏதாவது சேவை செய்கிறீர்கள். நீங்கள் UPSC அல்லது ஏதாவது அரசு வேலையில் இருக்கலாம் அல்லது தனியார் துறையிலும் இருக்கலாம். ஆனால் எங்கு இருந்தாலும் மிகவும் நல்ல நிலையில் இருக்கிறீர்கள். அங்கு உங்களுக்கு நிறைய பெயர் உள்ளது. உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்களை நன்கு அறிவார்கள். சரியா? நீங்கள் வாழ்க்கையை எப்படி வாழ விரும்புகிறீர்களோ அப்படிப்பட்ட ஒருவராக மற்றவர்கள் இருக்க விரும்புகிறார்கள். நீங்கள் செய்ததை நானும் செய்ய வேண்டும் என்று கனவு காண்கிறேன். அதனால் இந்த நபர் உங்களை இப்படி பார்க்கிறார். இன்னும் உங்களை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்றால், உங்களுக்கு பயணம் செய்வது பிடிக்கும். சாகசம் உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். உங்கள் நேரத்தை இந்த வாழ்க்கையில் பயணம் செய்ய பயன்படுத்த விரும்புகிறீர்கள். உலகத்தை பார்க்க வேண்டும் என்று. உங்கள் கடந்த கால வாழ்க்கை அவ்வளவு நன்றாக இல்லை என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதாவது கடந்த பிறவியை பார்ப்பதில்லை. ஆனால் நீங்கள் எதையாவது பேசும்பொழுது அவர்கள் நிச்சயமாக நினைப்பார்கள், இந்த வாழ்க்கையில் நீங்கள் எந்த தீமையும் செய்யவில்லை. ஆனால் ஒருவேளை கடந்த பிறவியில் ஏதோ செய்திருக்கலாம். சோ அதனாலதான் இந்த வாழ்க்கையில இது போன்ற சூழ்நிலைகளை எதிர்கொண்டார்கள். இன்னும் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று பார்ப்போம். எனவே இந்த நபர் உங்களை பற்றி மிகவும் நேர்மறையாக இருக்கிறார். இந்த நபர் உங்களுடன் ஒரு புதிய உறவு, ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்க விரும்புகிறார். நீங்கள் இந்த நபரை நீண்ட காலமாக அறிந்திருந்தால் ஒரு புதிய தொடக்கத்திற்காக கை கொடுப்பீர்கள். ஆனால் நீங்கள் இந்த நபரை இப்பதான் சந்தித்திருந்தால் இந்த நபர் உங்களுடன் ஒரு வலுவான தொடர்பை உணர்கிறார். உங்களிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறார். அவர்கள் உங்களை மிகவும் விரும்பத் தொடங்கிவிட்டதாக சொல்ல விரும்புகிறார்கள். இந்த நாட்களில் அவர்கள் உங்களை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகவும் ஈர்க்கப்பட்டுள்ளனர். அதாவது சரியான இடத்தில் இருக்கிறீர்கள்.
பாருங்கள், இங்கே தெரிகிறது. நீங்கள் ஒரு நபராக இருக்கலாம். வாழ்க்கையில் நிறைய சாதித்தவர்கள், வேலை இருக்கிறது, பணம் இருக்கிறது, சமூகத்தில் நல்ல பெயர் இருக்கிறது. எனவே இந்த விஷயங்கள் அனைத்தையும் பார்த்து அவர்கள் மிகவும் ஈர்க்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு தோன்றுகிறது நீங்கள் மிகவும் நல்லவர். உங்களுடன் உறவை தொடர விரும்புகிறார்கள். நட்புறவாகவும் இருக்கலாம். மிகவும் வலுவான தொடர்பை உணர்கிறார்கள். இப்போதெல்லாம் அவர்கள் உங்களைப் பற்றி மட்டுமே யோசிக்கிறார்கள். எல்லா நேரமும் அவர்கள் உங்களை பார்க்கிறார்கள். அப்படியென்றால் இப்போதெல்லாம் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்ற பல விஷயங்கள் உள்ளன. சமூக வலைத்தளங்கள் உள்ளன. அங்கு நாம் யாரையாவது பின்தொடர்ந்தால் அவர்களின் முழு சுய விவரத்தையும் பார்ப்போம். அந்த நபர் என்ன செய்கிறார், எப்படி இருக்கிறார், யாருடன் பழகுகிறார், என்ன புகைப்படங்களை இடுகிறார், என்ன பாடல்களை இடுகிறார். அதன் அடிப்படையில் அந்த நபர் எப்படிப்பட்டவர் என்று நாம் நினைக்கிறோம். ஆகவே உங்கள் துணை இப்பொழுது உங்களை எந்த அளவுக்கு புரிந்து கொண்டிருக்கிறார் என்று பாருங்கள். அவரை ஒரு நபர் என்று சொல்ல வேண்டுமா அல்லது துணை என்று சொல்ல வேண்டுமா என்று பாருங்கள். துணை என்று சொல்வது சரியல்ல. பலர் வெவ்வேறு நபர்களை தேடியிருப்பார்கள். எனவே இந்த நபர் உங்களை இந்த நாட்களில் அதிகம் பின்தொடர்கிறார். உங்கள் பின்தொடர்பவர் பட்டியலில் இருக்கக்கூடாது.